பசுமை நிறைந்த வயல்வெளிகள், ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. பாரத நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் என்றாலும் உலகத்திற்கே ஆணிவேர் உழுவோர்தானே. கொக்குகள் பறக்க, நண்டுகள் வட்டமிட, நெற்கதிர்கள் நிமிர்ந்து நிற்க, பெண்கள் அரிவாளை எடுத்துக்கொண்டு நெல்லை அறுவடை செய்ய சென்றார்கள். திடீரென ஒரு பெண்ணின் அரிவாளில் ரத்தம் பீரிட்டது. பார்த்த பெண் பதறியடித்து ஓடிவிட்டாள். ஆபத்தை மற்றவர்களுக்குச் சொல்ல கூவி அழைத்தாள். ஊரே திரண்டு வந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தார்கள். ஐந்து தலை நாகம் ஒன்று சிலை வடிவில் மறைந்து கிடந்தது. சிலையை வெளியே எடுத்து அதற்கு பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி ஓலை குடில் அமைத்து பிரதிஷ்டை செய்தார்கள். ஒரு நாள் மன்னன் மார்த்தாண்டவர்மா நாகராஜா கோவிலுக்கு வந்தார். என் தோல் நோயை எப்படியாவது தீர்த்துவிடு, உனக்கு இங்கே கோவில் கட்டித் தருகிறேன் என்று பொருத்தனை செய்தார். பிரார்த்தனை செய்து பாலபிஷேகமும் செய்து முடித்தார். அடுத்த நாளே அவரின் தோல் நோய் மறைந்தது. ஆனந்த வெள்ளத்தில் மிதந்த மன்னன் அதே இடத்தில் நாகராஜாவுக்கு ஒரு கோவிலை கட்டி எழுப்பினான். கருவறை மட்டும் இன்று வரை ஓலைக்குடிலாகவே இருக்கிறது. இந்த இடம் 16ஆம் நூற்றாண்டில் சமணப்பள்ளியாக இருந்ததாக வரலாறு சொல்கிறது. சமணத்தின் 23ஆம் தீர்த்தங்கரர் பார்சுவநாதர். பிறவிகள் தோறும் சமணன் வந்து அவருக்கு துன்பத்தை கொடுத்து வந்தான். கடைசி பிறவியில் மகிபாலனாக அவதரித்தான் சமணன். பார்சுவநாதர் சிறுவனாக இருந்தார். மகிபாலன் ஒரு கட்டையை எடுத்துக்கொண்டு நெருப்பில் போடச் சென்றான். மகிபாலா, அதை நெருப்பில் போடாதே, அதில் 2 பாம்புகள் இருக்கிறது என்று பார்சுவநாதன் எச்சரித்தார். மகிபாலன் கேட்காமல் பாம்புகள் இருந்த கட்டையை நெருப்பில் போட்டுவிட்டான். அதிலிருந்த ஆண் பாம்பு தர்ணேந்திரனாகவும் பெண் பாம்பு பத்மாவதியாகவும் பிறந்து வந்தது. இன்றும் அந்த ஆலயத்தில் தர்ணேந்திரன் மற்றும் பத்மாவதிதான் துவாரபாலகர்கள். மூலவருக்கு முன்னால் இருக்கும் தூணில் நாகக்கன்னியின் சிலை. கருவறை இன்னும் மண் தரையாகவே இருப்பதால் நீரூற்று இருக்கிறது. அந்த நீருடன் கலந்து வரும் மண்ணை தான் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். கருப்பு வெள்ளை என கலர் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த அதிசய மண்ணை பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் செல்கிறார்கள். தை மாதத்தில் 10 நாள் உற்சவம் கோலாகலமாக நடக்கும். தேரில் அனந்த கிருஷ்ணன் தான் எழுந்தருளுவார். இந்த கோவிலில் அனந்த கிருஷ்ணன் சன்னதிக்கு முன்னால் தான் கொடிமரமே இருக்கிறது. அனந்தன் என்றால் ஆதிசேஷனின் பெயர். 1000 தலையுடைய நாகராஜனுக்கு இணையான தெய்வம் திருமாலை தாங்கும் ஆதிசேஷன். கொடிமரத்தின் உச்சியில் கருடனுக்கு பதில் ஆமை இருக்கிறது. பலராமனின் கொடியிலும் ஆமைதான் இருக்கும். நாகதோஷத்தை முற்றிலும் நீக்கும் திருத்தலம், பல நோய்களுக்கு தீர்வு கொடுக்கும் தலம். ஓடவல்லி கொடிதான் இந்த கோவிலின் தலவிருட்சம். ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடக்கிறது. பால், உப்பு, நல்ல மிளகு, மரப்பொம்மையை பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கிறார்கள். நன்றி.